பேர் பணம் புகழ் எல்லாம் இருந்தும் பேர் சொல்ல விரும்பல. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவி கிட்ட கிட்ட போனால் என்னுடைய உறுப்பு எழுச்சி பெற மாட்டேங்குது. ரொம்ப அழகாக இருக்காங்க, அவங்கள பார்த்த உடனே எனக்கு உணர்ச்சியே வரமாட்டேங்குது. அது என்ன காரணம், ஏன் சார் இப்படி எனக்கு இருக்குது அப்படின்னு நிறைய நேயர்கள் கேள்வி கேட்குறீங்க. உணர்ச்சி வரும், சீக்கிரமாக விந்து வரும். ஆனால் உணர்ச்சியே வரல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணா கூட எனக்கு அந்த ஆண் உறுப்பு ஏஞ்சி நிற்க மாட்டேங்குது. அது எதனால? ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் கவலை வேணாம், உணர்ச்சியே வரலனாலும் கவலை வேணாம், மனைவிட்ட திருப்திப்படுத்த முடியலனாலும் கவலை வேணாம், ஆனால் உடனே ஒரே நிமிஷத்தில் வந்ததுனாலும் கவலை வேணாம். இதுக்கு எல்லாத்துக்குமே Arunachaleswara herbal care private limited ஏன் என்கிட்ட மருந்து இருக்கு. ஒரு நைட்டு டூ டைம் செய்யலாம். மினிமம் இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு உடனே வராது. இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு நான் வச்சிருக்கேன். ஒரே ஒரு Capsule போட்டால் போதும், அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு முதல் இரவு தான். அந்த Capsule வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக சரி பண்ணி தரும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. இது தலையணி மந்திரம். நேயர்களே, இன்னைக்கு நான் வந்து செக்ஸில் வந்து என்ன பத்தி எதை பத்தி பேசுறேன் அப்படின்னாக்கா ஆண்கள் பத்தி மட்டும்தான். உங்க சார்பா நான் சார்கிட்ட கேள்வி கேட்குறேன். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நானும் நல்லா இருக்கேன். நேயர்கள்லாம் நல்லா இருக்காங்களா கேளுங்க.
ஹாய் மக்களே, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்ண மட்டும் தான் என்னால் பார்க்க முடியும். சார் இன்னைக்கு வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி தான். நான் ஒவ்வொரு நாளும் கேட்கறது முக்கியமான கேள்வி தான். இது வந்து என்னுடைய நேயர்கள், நம்மளுடைய நேயர்களுக்காக தான் நான் கேட்குறேன்.
தலையணை மந்திரம் நேயர்களை கேட்குறீங்க, ஸோ கேளுங்க.
ஆமா சார், தலையணி மந்திரம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாவே இருக்குது இப்போ.
Very good.
ஆமா, நிறைய பேர் வந்து இதை பார்த்து எப்படி சொல்றது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. நான் வந்து நிறைய கமெண்ட்
கோடிக்கணக்கில் வியூவர்ஸ் பார்க்குறாங்க, திருந்திட்டாங்க.
தெரிஞ்சுட்டாங்க. ஆமா,
எப்படி திருந்திட்டாங்க அப்படின்னா, ஸ்மோக் பண்ணுறதில்ல, ட்ரிங்க் பண்ணுறதில்ல, கெட்ட பழக்கத்துக்கு அடிமை இல்லை, வெளிப்படையாக சொன்னால் பொண்டாட்டிக்கு துரோகமே பண்ணுறதில்ல, பொண்டாட்டி மட்டுமே லவ் பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு.
ம்,
அது ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு.
கண்டிப்பா. ஆமா சார், உண்மைதான் சார். இது இதெல்லாம் வந்து இந்த பேர் புகழெல்லாம் வந்து உங்களுக்கு தான் வந்து சேரும்.
ஆமாம், சொல்லுங்கள் என்ன கேள்வி? நம்மளே சேரும், நம்மளை எல்லாரையும் சேரும்.
கண்டிப்பா சார்.
சொல்லுங்க,
சார் இப்போ வந்து நிறைய வந்து ஆண்களுக்கு வந்து பேரு புகழ் பணம் அந்தஸ்து எல்லாமே இருக்குது.
என்ன இருக்குது?
அவங்க அதாவது பேரு புகழ் அந்தஸ்து பணம் எல்லா காரு பங்களா எல்லாமே இருக்குது.
பேர் புகழ் பணம் அந்தஸ்து எல்லாம் இருக்குது.
அழகான பொண்டாட்டியும் இருக்குது.
பொண்டாட்டி அழகா இருக்காங்க.
ஆமா, நல்லா வந்து எப்படி சொல்ற, மகாலட்சுமி வரையே அழகா இருக்காங்க.
ஆ,
ஆனா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குறை இருக்குது. என் என்ன குறை அப்படின்னா வந்துட்டு இது ரொம்ப சீரியஸான விஷயம் தான்.
என்ன குறை?
ஆனா அவங்களுடைய ஒய்ஃபு கிட்ட வந்து சந்தோஷமா இருக்க முடியல. இது ஏன், எதனால நடக்குது?
ம்,
இவ்வளவு இருந்து அவ்வளவும் இருந்து வந்து இது ஒண்ணு இல்லை அப்படின்னா அவங்களால நிம்மதியா இருக்க முடியுமா?
கண்டிப்பா இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது இல்லைங்களா?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா சார். இப்போ நம்ம ஓடி ஓடி எவ்வளவு கஷ்டப்பட்டு பா காரு பங்களா எல்லாமே பண்ணாலும் வந்துட்டு எதனால எதுக்காக அந்த ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு மனுஷங்களுக்கு எல்லாருமே இருக்குது.
உழைக்கிறோம் கண்டிப்பா.
மனிதனா பிறந்தா கடவுள் படைப்புல ஆண் பெண் அதுதான் படைச்சான்.
ஆமா, கண்டிப்பா.
இல்லறத்துல ஈடுபடணும், இல்லற வாழ்க்கை இன்பம் காண.
அந்த ஒரு சந்தோஷம் மட்டும் இல்ல, இதுக்கு என்ன காரணம்?
உம் ஆண்களால் இல்லை.
ஆமா, நேயர்களுக்கு, அதாவது அவங்களுக்காக நான் உங்ககிட்ட நான் கேக்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
நேயர்களே, சகானா கேள்வி என்ன கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. பணம் இருக்கு, புகழ் இருக்கு, பேர் பணம் புகழ் எல்லாம் இருந்தும் மனைவி நல்லா அருமையான ஒரு மகாலட்சுமி மாதிரி, ஒரு ரதி மாதிரி ஒரு அழகான மனைவி இருந்தும் ஆனால் செக்ஸ் பண்ண முடியல, மனைவி கிட்ட சந்தோஷமா இருக்க முடியல. அந்த பணம் காசு பேர் புகழ் வச்சுக்கின்னு மனைவிட்ட சந்தோஷமா இருந்தா ஒரு ஆணுடைய லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. அருமையான கேள்வி இது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக பதில் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நிறைய நேயர்கள் என் லைனில் வரீங்க. சார் நான் வந்து நல்லா வசதியாக இருக்கேன், புரியுதுங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்துலையும் சரி, பேர் புகழ் பதவியிலையும் சரி நல்லா இருக்கேன். நான் பேர் சொல்ல விரும்பலை. எல்லாம் இருந்தும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவிகிட்ட கிட்ட போனால் என்னுடைய உறுப்பு எழுச்சி பெற மாட்டேங்குது. என் மனைவி வயசு சின்ன வயசு, புரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே எனக்கு உணர்ச்சியே வரமாட்டேங்குது. அது என்ன காரணம், ஏன் சார் இப்படி எனக்கு இருக்குது அப்படின்னு நிறைய நேயர்கள் கேள்வி கேட்குறீங்க. அதால் இந்த சகானா வந்து இப்போ அந்த கேள்வி கேட்டாங்க. அதால் அதுக்கு உண்டான பதில் நான் சொல்கிறேன். ஏன் ஆண்மை குறைவு ஆண்களுக்கு வருது? இப்போ நான் இந்த சொன்ன கேள்வி ஆண்மை குறைவானவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை, ஏன் ஆண்மை குறைவு வருது? ஒன்று, சர்க்கரை வியாதினால் கண்டிப்பாக ஆண்களுக்கு ஆண்மை தன்மை குறையும். வெளிப்படையாக சொல்லிடுறேன், ஆண்மை குறைவு, சர்க்கரை வியாதி, இன்சுலின் போடுறாங்க பாருங்க, முந்நூறு நானூறு நானூற்றம்பது ஐநூறு, இது மாதிரி சர்க்கரை உள்ளவங்களுக்கு, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஆரம்பத்தில் வரும். என்ன வரும் அப்படின்னா உணர்ச்சி வரும், சீக்கிரம் விந்து வரும். உணர்ச்சி வரும், சீக்கிரமாக விந்து வரும். ஆனால் உணர்ச்சியே வரலை, எங்கள் மனைவி நல்லா அழகாக இருக்காங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணால் கூட எனக்கு அந்த ஆண் உறுப்பு ஏஞ்சி நிற்க மாட்டேங்குது, அது எதனால் அப்படின்னு நிறைய ஆண்கள் கேட்குறீங்க. அந்த கேள்வி தான் இப்போ சகானா கேட்குறாங்க. எல்லாமே இருக்குது, ஆனால் உணர்ச்சி வரமாட்டேங்குது. உறுப்பு பெருசானா தானே செக்ஸ் பண்ண முடியும். அந்த உறுப்பு சுருங்கி போயிருக்கு, சின்னதாக இருக்குது. பத்து வயசு பையனுக்கு, எட்டு வயசு பையனுக்கு, அஞ்சு வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த சின்ன உறுப்பு வச்சுக்கின்னு நான் எப்படி என் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேள்வி நிறைய கேட்குறீங்க. அதுக்கு இது ஒன்றான பதில். சர்க்கரை வந்து பார்டரில் தான் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே சர்க்கரை இரநூறு தாண்டுது, முந்நூறு தாண்டுது, நானூறு தாண்டுது அப்படின்னா இன்சுலின் போடுங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த ஆண்மை குறைவு வரும், ஆண் உறுப்பு சுருங்கிடும். ஒன்று. ரெண்டாவது, அதிகமாக ஆல்கஹால் யூஸ் பண்ணுறீங்க. ஆல்கஹால்னா ஒரு ஏதோ லிமிட்டெட் இருந்தால் பரவாயில்ல, அன்லிமிட்டெடுன்னு சொல்லுவாங்க. குடிச்சிட்டு பிறகு நாம் என்ன பேசுகிறோம் நம்மளுக்கே தெரியாது. மறுநாள் காலையில் நான் இப்படி பேசுனேன்னா, நான் இப்படி சண்டை போட்டேனா, நான் இப்படி அடிச்சேனா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க பாருங்கள். அன்லிமிட்டெடு போதை, அந்த போதை உள்ளவங்களுக்கும் ஆண்மை குறைவு வரும். ரெண்டாச்சா. மூணாவது, மன அழுத்தம். மன அழுத்தம்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து பணம் இருக்குது, பேரு புகழ் இருக்குது, எல்லாம் ரைட்டு ஓகே. மனசுல கவலை, என்ன கவலை? ஏன் இது எக்ஸாம்பிள் இதே வச்சிங்களேன், ஆண்மை குறைவுன்ற ஒரு கவலை, எனக்கு ஆண்மை கம்மியாச்சுன்னு ஒரு ஃபீலிங் தான் இருப்பீங்க. ஐயோ மனைவி டெய்லியும் படுக்க முடியலையே, மற்ற ஆண்கள்லாம் நல்லா பொண்டாட்டி என்ஜாய் பண்ணுறேன்னு சொல்கிறானே நம்மக்கிட்ட, மச்சான் நான் ஜாலியாக இருந்த மச்சான் அங்கிட்டு போனேன் ஒரு ஃபிகர், இங்கிட்டு போன ஒரு ஃபிகர், அப்படி பண்ண இப்படி பண்ணலாம் சொல்கிறானுங்களே, நம்மளால முடியலையே அப்படின்னு அந்த ஃபீல் இருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு காரணம், இன்னொரு காரணம் மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா நீ என்ன தான் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இல்லை என்ன பண்ணாலும் அது உறுப்பு ஏஞ்சிருக்காது. மன அழுத்தம், மன அழுத்தம் வரக்கூடாது.
மன அழுத்தம்னா அப்படின்னா சார் எனக்கு தெரியும்.
கவலைகள், ஃபீலிங், ஃபீலிங்னா
ஓ, கவலைகள். ஆ, அவங்களதான் எல்லாமே இருக்குது. அப்புறம் அதுக்கு மேல என்ன ஃபீலிங்?
இன்னும் ஆண்மையே இல்லையே, பொண்டாட்டிகிட்ட படுக்க முடியலையே, அது கவலையே, அது ஒரு கவலை தானே.
இது மட்டும்தான். அதை தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாரி நம்மள மாதிரி.
அதுக்கு அதுக்கு தான் உதா எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். என்னன்னா, அந்த ஒரு ஃபீல் இருந்தால் யாம் இருக்க பயம் ஏன், யாம் இருக்க நாங்கள் இருக்கோம் கவலைப்படாதுன்னு சொல்ல வரேன்.
ம் அதுதான் பயமே இல்லை.
அப்படின்னு நீ கேள்வி கேட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதான். ம்
அதாவது அந்த மன அழுத்தம் இருந்தாலும் செக்ஸ் பண்ண தோணாது. மன அழுத்தம் அதிகமாக பெரும்பாலும் இப்போ வந்து ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க, யாருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கோ அவருக்கெல்லாம் வந்து பலகீனமாக வராங்க செக்ஸ் விஷயத்தில். அதனால் மன அழுத்தம் எதனால் வந்துச்சு அப்படின்னா, இது உங்களுக்கு ஏதாவது சொல்லிச்சு சகானா, எல்லா புகழும் இருக்குது, எல்லா பேரும் இருக்குது, பணம் இருக்குது, உங்களுக்கு ஏன் மன அழுத்தம் அப்படின்னா, மனைவி நல்லா இருந்தும் நம்ம மனைவிட்ட படுக்க முடியாத ஒரு மன அழுத்தம் இருக்கும் இல்லையா, அந்த அழுத்தத்தை வெளியே வரணும். அதுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன். இப்போ சர்க்கரைனால ஆண்மை குறையுது, சரக்கு அடிக்கிறீங்களா, இப்போ ட்ரிங்க்ஸு ஸ்மோக் எல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகிறீங்க இல்லையா, அதனாலே ஆண்மை குறைவாகுது. மன அழுத்தம், இந்த அதிக ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது டென்ஷன், அதாவது ஹார்ட் ஒர்க்கு, கடினமான வேலைகள், மிட் நைட்டில் போய் வேலை செய்கிறது, நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறது, சரியான முறையில் சாப்பாடின்மை, சரியான முறையில் தூக்கமின்மை, இதெல்லாம் வந்து ஒரு காரணம் இந்த செக்ஸில் குறைபாடுகள். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த விளக்கத்துக்கு எவ்வளோ பேர் நான் சொன்னதில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை உங்களை நிறைய பேர் இருக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஆண்மை ஏஞ்சிருக்காது. ரெண்டாவது ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கு பாக்கு புகையில கெட்ட பழக்கம் போதைக்கு, அதனாலேயும் உங்களுக்கு ஆண்மை ஏஞ்சிருக்காது. மன அழுத்தம் ஏஞ்சிருக்காது. ஹார்ட் ஒர்க்கு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு அதனாலேயும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். அப்போ இவ்வளோ பிரச்சனை தான் எப்படி சார் ஒரு மனுஷன் நிம்மதியாக செக்ஸ் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சாச்சு நம்ம. சர்க்கரையா, சர்க்கரைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு. அடுத்து போதைக்கு விட்டுடணும், ஸ்மோக்கோ ட்ரிங்கோ பாக்கோ புகையிலோ எதுவுமே போட விட்டுடணும். அதுக்கு அடுத்தது ஹார்ட் ஒர்க்கு, மன அழுத்தம். அந்த மன அழுத்தம் நம்மளுக்கு ஒரு கவலைக்குது, செக்ஸ் பண்ண முடியல, அந்த ஃபீலெல்லாம் விட்டுடணும். விட்டுட்டு நல்ல ஒரு கவுன்சிலிங். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னன்னா, எங்கிட்டே வான்றேன். என்னுடைய ட்ரீட்மெண்ட்டில் சார் சர்க்கரையை கட்டுப்படுத்தணும். சர்க்கரையை குணப்படுத்த முடியாது, யாராலையும் சர்க்கரையை குணப்படுத்தவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. சர்க்கரை வியாதின்னு ஒரு மனுஷனுக்கு உடம்புல வந்துச்சு அப்படின்னா கட்டுப்படுத்தலாம். இப்போ முந்நூறு இருக்குது அப்படின்னா நூற்றம்பது கொண்டு வந்துடலாம். ஆனால் டயட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அது முந்நூறு போகும். அதனால் அது வந்து குணப்படுத்துகிற வியாதி கிடையாது. நிறைய பேர் சர்க்கரையை குணப்படுத்த சொல்கிறீங்கன்னா அது சான்ஸ் இல்லை. கட்டுப்படுத்திக்கலாம். கட்டுப்படுத்திங்கன்னா மாத்திரையை போட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது இன்ச்சு நானூறு இன்ச்சு நான் மாத்திரை போட்டேன், என் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு, கண்ட்ரோலுக்கு வந்துடலாம். ஆனால் அது மாத்திரை விட்டு பாருங்கள், சல்லுன்னு ஏறி போயிடும்.
அதால் சர்க்கரை வந்து எவ்வளோ இருக்குது அளவு, எவ்வளோ சர்க்கரையுடைய அளவு இருக்குன்னு பார்த்து மாத்திரை போட்டு அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்ட பிறகு நாங்கள் நாடி பார்த்து மருந்து கொடுக்குறோம். சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஆண் உறுப்பு சின்னதாக இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடுக்குறோம். கண்ட்ரோல் பண்ணி அந்த ஆண் உறுப்பை வலிமையாக்குறோம். உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஹெர்பல் மூலிமா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அமுக்கரா கிழங்கு, நலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்கால் விதை, ஓரிர தாமரை, நீர்மூழ்கி விதை, நிறைய மூலிகை பொருள் இருக்குது. ஜாதிகா, மாசிகா, காசிகா, கடுக்கா நிறையா இருக்குது. இது மாதிரி மூலிகை பொருட்கள் இயற்கை முறையில் உங்களுக்கு கொடுத்து ஆண் உறுப்பை பெருசாக்குறோம். பெருசாக்குறோம் அப்படின்னா தோண்டுமான உறுப்பை ஸ்ட்ராங்காக்குறோம். ரெண்டாவது, சீக்கிரமாக விந்து வராது. ஒரு பெண்ணை பார்த்தாலோ கட்டி பிடிச்சாலோ முத்தம் கொடுத்தாலோ உடனே உணர்ச்சி உங்களுக்கு வந்துடும். அந்த உணர்ச்சி நரம்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கிடுவோம். அதால் இந்த மாதிரி சர்க்கரை விளையாதுங்களை கண்டுபிடிச்சி அது பண்ணுறோம். போதையே நீங்கள் அது மாதிரி விட்டுடணும். போதைக்கு அடிமையானவங்க தயவுசெய்து மனைவியை நேசிக்கிறீங்க, அன்பாக இருக்கிறீங்க, பாசமாக இருக்கீங்கன்னா தயவுசெய்து போதைக்கு அடிமையாகாதீங்க. அந்த போதையை விட்டுடுங்க. அவங்களுக்கும் நாங்கள் மருந்து மாத்திரை கொடுத்து அந்த உறுப்பை பெருசாக்குறோம், உணர்ச்சி அதிகமாக்குறோம், ஆண்மை அதிகமாக்குறோம். மன அழுத்தம் அதை சொன்ன பாருங்க, செக்ஸ் பண்ண முடியாத ஃபீலிங் தான் போயிடுது இல்லையா? அந்த அழுத்தம் இல்லாத அளவுக்கு ஏதாவது யோகாவோ மெடிடேஷனோ பண்ணீங்களா அது போயிடும். ஹார்ட் ஒர்க்கு டென்ஷன்லாம் எதை செய்யணும் எப்படி செய்யணும் நீங்கள் அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆண்மை குறைவு வராது. ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் கவலை வேணாம், உணர்ச்சியே வரலனாலும் கவலை வேணாம், மனைவிட்ட திருப்திப்படுத்த முடியலனாலும் கவலை வேணாம், ஆனால் உடனே ஒரே நிமிஷத்தில் வந்ததுனாலும் கவலை வேணாம். இதுக்கு எல்லாத்துக்குமே Arunachaleswara herbal care private limited ஏன் என்கிட்ட மருந்து இருக்குது. ஆண் உறுப்பை பெருசாக்குறேன், ஆண்மை அதிகமாக்குறேன், நீ என்ன செக்ஸ் பண்ணலாம், ஒரு நைட்டு டூ டைம் செய்யலாம், மினிமம் இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் என்ஜாய் பண்ணலாம், உங்களுக்கு உடனே வராது. இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு நான் வச்சுருக்கேன், ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு Capsule போட்டால் போதும், அன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு முதலிரவு தான். அந்த Capsule வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக சரி பண்ணி தரும். இந்த மாத்திரை போடும்போது நல்லாயிருக்கும், மறுபடியும் விட்டுட்டா டவுன் ஆகிடும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா செக்ஸ் லைஃப்பில் அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு ஆனாலும் நீங்கள் செக்ஸில் உங்களுக்கு குறை வராது. அது மாதிரி உங்கள் வலிமையாக்குறதுக்கு உண்டான வைத்தியத்தை பண்ணித்தரேன். இதுதான். பேர் இருக்கும், புகழ் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் ஆண்மை இல்லாமல் போனதுக்கு சர்க்கரை ஒரு காரணம், மன அழுத்தம் ஒரு காரணம், இந்த அதிகமாக ஆல்கஹால் ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, புயலை இந்த பார்க்கலாம் போகிறாங்க அது ஒரு காரணம், இந்த டே நைட்டு ஷிஃப்ட்டு கண்ணு முழிக்கிறது, இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கலாம் நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அது மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த ஆண்மை குறைவு வரும். அவங்களுக்கு உண்டான ஆலோசனையும் சிகிச்சையும் நம்ம கொடுத்து அது வந்து அவங்களுக்கு அந்த குறைகள் இல்லாத அளவுக்கு, ஆண்மை குறைவு இல்லாத அளவுக்கு நான் சரி பண்ணி தரேன்.
ரொம்ப நன்றி doctor. என்ன நேயர்களே பார்த்தீங்களா, நம்ம doctor ஒவ்வொரு வீடியோல வந்து உங்களுக்கு வந்து ஃபேராக தான் பேசுறாரு, உங்களுக்கு தேவையானதான் கொடுக்குறாரு. நான் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் நாங்களும் கேட்டுக்கிறோம், அவர் சொல்றதுக்கு கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் வந்துட்டு அவரோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நம்பர் கால் பண்ணி நீங்கள் கால் பண்ணால் சாரே எடுத்து உங்களுக்கு என்ன மாத்திரை வேணும் அப்படின்னாலும் அவர்கிட்ட நீங்கள் வாங்கி சாப்பிடலாம், பர்சனலாகவும் பேசிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு எல்லா ஊருக்கும் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம்.
வெளிநாடு, உள்நாடு எல்லா நாட்டுக்கும் போகிறோம், எல்லா நாட்டிலையும் மருந்து இருக்குது, கொரியர் அனுப்புகிறோம். Capsule வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடும். வெளிநாடுனா அஞ்சு நாள் ஏழு நாள் பத்து நாளுக்குள்ளே வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்மை குறைவுன்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வேதனைப்படாதீங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா பெண்களுடைய மனநிலை உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? பணம் வச்சிருக்கலாம், பேர் வச்சுக்கலாம், புகழ் வச்சுக்கலாம், அது வந்து அவங்களுக்கு வந்து திருப்தியை கொடுக்காது. மனைவிக்குன்னு ஒரு ஆசாபாசங்கள் உண்டு, குழந்தை பிறக்கணும், புருஷன் டெய்லி நம்ம கூட சந்தோஷமாக இருக்கணும், அந்த எண்ணங்கள்லாம் உருவாயிடும். அந்த உருவாகிற எண்ணங்களை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும். நிறைய சொல்லியிருக்கேன், சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கும் சரி, மன அழுத்தம் உள்ளவங்களுக்கும் சரி, நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய கைப்பழக்கம் வேணாம்னு சொல்லியிருக்கோம், ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கோம். நிறைய அட்வைஸ் அவேர்னஸ்லாம் கொடுத்துன்னு தான் இருக்கோம். நீங்கள் கேட்குறவங்களாம் நல்லா இருக்கீங்க, கேட்காதவங்க மறுபடியும் இப்போ கேட்டு நல்லா இருங்கன்னு இந்த தலையணை மந்திரம் மூலியமாக நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே நேயர்களே, இன்னும் இதுக்கு மேலே என்ன டவுட் அப்படின்னாக்கா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்கள் சார்கிட்டே பேசலாம். உங்களுக்கு தேவையான மருந்து ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ட்ரீட்மெண்ட் எடுங்க, நிச்சயமாக வந்து உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வரணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டா எங்களுடைய தலையணி மந்திரத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பெல்லு கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.